சென்னையில் கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் ஐந்தாண்டுகள் கிரியேட்டிங் ஸ்மைல் பயணத்தில் ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து வருவதாக தெரிவித்தனர். சாலையோரங்களில், தெருக்களில், காப்பகங்களில், முதியோர் இல்லங்களில், அனாதை இல்லங்களில் இறக்கும் தருவாயில் இருக்கும் முதியவர்கள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், தொழு நோயாளர்கள் ஆக தேவையில் இருக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் கிரியேட்டிங் ஸ்மைல் உதவிக்கரம் நீட்டி வருகிறது. ஐந்தாண்டுகள் கிரியேட்டிங் ஸ்மைல் பயணத்தில் ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உதவிக்கரம் செய்கிறார்கள். அதேபோல் இந்த ஆண்டு கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சி தூய கேப்ரியல் மேல்நிலைப் பள்ளி பிராட்வேயில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடிசை வாழ் மக்களுக்கு பாய், பெட்ஷீட், டவல், உணவு, கேக் வெட்டி கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. அதேபோல இந்த ஆண்டு இருபத்தி எட்டு நபர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான பொருட்கள் வழங்கப்பட்டது. ஒன்பது நபர்களுக்கு இட்லி பாத்திரம், ஏழு நபர்களுக்கு டீ can, எட்டு நபர்களுக்கு தையல் இயந்திரம், இரண்டு நபர்களுக்கு அயன் பாக்ஸ், மேலும் இரண்டு நபர்களுக்கு வெஜிடபிள் கார்ட் வழங்கி அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நல்லதிட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சென்னை வடக்கு மண்டல காவல் இணை ஆணையர் திரு மனோகர் ஐபிஎஸ், கேப்ரியல் பள்ளி தாளாளர் அருட்பணி ஜோ ஆண்ட்ரூ, கேப்ரியல் பள்ளி தலைமை ஆசிரியர் அருட்பணி இருதயராஜ் மற்றும் கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் நிறுவனர் திரு ஜான் விக்டர், கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் உறுப்பினர்கள், கேப்ரியல் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திரு ஜான் விக்டர், நிறுவனர், கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் குழுமம் மற்றும் அருட்பணி ஜோ ஆண்ட்ரூ, கேப்ரியல் பள்ளி தாளாளர் ஆகியோர் பேட்டியளித்தனர்.
உணவளித்தல், தேவையில் இருப்போருக்கு உதவுதல் என்ற விருதுவாக்கோடு கொரோனா காலகட்டத்தில் தொடங்கப்பட்ட ஒரு சேவை இயக்கம் இந்த கிரியேட்டிங் ஸ்மைல் குழுமம். ஐந்து ஆண்டுகளாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு, பசியால் வாடுவோர்களுக்கு, தெருவோரங்களில், காப்பகங்களில் மற்றும் மனநலம் வளர்ச்சி குன்றியவர்கள், இறக்கும் தருவாயில் இருக்க ஆக அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் உதவிகள், நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக கிறிஸ்துமஸ் பகிர்வு காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்ற ஆவலோடு நாங்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் வழங்கி வருகின்றோம். இந்த ஆண்டு இந்த கப்ரியேல் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த ஏரியாவிலே சாலை ஓரங்களில் குடிசை பகுதிகளில் வாழ் மக்களுக்கு பாய், பெட்ஷீட், டவல், உணவு மற்றும் கேக் அளித்து அவர்களது மகிழ்ச்சியில் நாங்கள் பங்கு கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக இந்த ஆண்டு வாழ்வாதாரமாக ஏழை எளிய மக்களை தேர்ந்தெடுத்து இருபத்தி எட்டு நபர்களுக்கு டெய்லரிங் மெஷின், Vegetable cart, idli vessel, tea can மற்றும் அயன் பாக்ஸ் என்ற உபகரணங்களை கொடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நாங்கள் உதவி செய்திருக்கின்றோம். ஆக இவ்வாறாக இந்த குழுமமானது இந்த சேவை பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. இதில் எங்களுக்கு ஒத்துழைக்கின்ற அனைத்து அன்பர்கள், நண்பர்கள், உபகாரிகள் அனைவரையும் நாங்கள் இப்போது நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். அதோடு எங்களுக்கு சிறப்பான உற்சாகத்தை கொடுத்திருக்கின்ற இந்த கபிரியேல் பள்ளியினுடைய இல்லத்தந்தை மற்றும் இங்கிருக்கின்ற தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள் இருவருக்கும் இந்த நேரத்தில் சிறப்பான நன்றியை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், அனைத்து மக்களுக்கும் கிரியேட்டிங் ஸ்மைல் குழுமத்தின் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.